Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பேர்டையும் எப்படி ப்ரீட் பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ காக்டெயிலாக இருக்கட்டும், லவ் பேர்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எப்படி ப்ரீட் பண்ணுறது அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் A.J.S Bird Farm subscribe பண்ணி கூடவே இருக்கிற பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, பேர்ட்ஸை எப்படி ப்ரோ ப்ரீட் பண்ணுறது அதுதான் இப்போது வந்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். லவ் பேர்டாக இருக்கட்டும், காக்டெயில், ஃபின்ச்சஸ் எதாக இருந்தாலுமே ஈஸியாக வந்து ப்ரீட் பண்ணிடலாம். எளிமையான முறையில் ப்ரீட் பண்ணிடலாம். சில பேர் வந்து ஒரு வாரத்தில் 2 வாரத்திலே ப்ரீட் ஆகக்கூடிய பேர்ட்ஸும் இருக்குது. பெட் ஃபார்மில் வாங்கினீங்கன்னா, பேரோடு வாங்கினீங்கன்னா பெட் ஃபார்மு இந்த மாதிரி, அதாவது பேர்ட்ஸ் வச்சுருக்கவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. ஏன்னா ஆல்ரெடி ப்ரீட் ஆகிருக்கும் பேர்டு, நம்மளும் ப்ரீட் பண்ணுறதுக்கு கரெக்டாகவே இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு 1 வீக்லேயே செட் ஆகி பேர்டு வந்து நல்லா ப்ரீட் ஆகிடும். இதே நீங்கள் வந்து வெளியில் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில், for an example pet shop அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கும் பேர்டு. ஒரே கேஜியில் தான் எல்லா பேர்டையும் போட்டு வச்சுருப்பாங்க. லவ் பேர்டாக இருக்கட்டும், லவ் பேர்டு ஃபுல்லாக ஒரு கேஜி, காக்டெயில்னால் ஃபுல்லாக ஒரு கேஜி. அந்த கேஜியில் எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி பிடிப்பாங்கன்னு தெரியாது. நம்ம ப்ரீடராக இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக வாங்கிடலாம், இது மேலு இது ஃபீமேலு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி 2 வாரம் நம்ம வந்து வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் நம்மளால் ப்ரீட் பண்ண முடியும். ஓகேங்களா? காக்டெயில் லவ் பேர்டாக இருக்கட்டும், காக்டெயில் என்ன வேணாலுமே ஒரு வாரம் 2 வாரம் ஆகும். ஓகேங்களா? பெட் ஷாப்பை பொறுத்த அளவில். இதே நம்ம வந்து ப்ரீடர்ஸ்ட்டை வாங்குகிறோம், பெட் ஃபார்மு ப்ரீடர்ஸ்ட்டை வாங்குகிறோன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரீட் பண்ணியிருக்கிற பேர்டை நம்மள்ட்ட கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். நமக்கு வந்து பானையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு.
இது வந்து நார்மல் கேஜி, அப்படி இல்லைன்னா சிங்கிள் கேஜின்னு இருக்குது. இந்த கேஜி இதில் 4 பேர் வளர்க்கலாம். அதில் வந்து காலனி ப்ரீடு ஒரு 10 பேர்கிட்ட வளர்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி 2 கேஜி வாங்கிக்கிங்க. ஒன்று நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீங்கன்னு அந்த ஏற்ற மாதிரி நீங்கள் கேஜ் வாங்கிட்டீங்க. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அதுக்கு பேர் ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கீங்க. உள்ளே வந்து கனவா ஓடு, ஓகேங்களா? கனவா ஓடு, பானை, பானைக்கு உள்ளே என்ன போடணும்னு வந்து பார்த்திங்கன்னா மணல் போடலாம். அப்படி இல்லைன்னா மரத்தூள் இருக்குல்ல, மரத்தூள் போடலாம். இது சைடு கேஜில் வந்து சும்மா ஊக்கு மாதிரி போட்டு அதில் என்ன தெரியுமா வைக்கிறீங்க, கேட்டில் போன், கனவா ஓடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஓடு வைக்கிறீங்க. நடுவில் ப்ரீடிங் ஸ்டிக் ஒன்று வச்சிடுறீங்க. இது முடிஞ்சிட்டு இப்போது புது பேர் பயப்படும் இல்லையா? ஸோ பொறுமையாக நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரீயாக விட்டுடணும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் நார்மல் எங்கே வாங்கினாலும் சரி ஒரு 10 இல்லைன்னா 15 நாளுக்குள்ளே முட்டை வைக்கிற மாதிரி நான் இப்போது ஐடியா சொல்கிறேன். இப்போது உள்ளே வச்சிட்டிங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக முடிச்சாச்சு.
டெய்லியும் நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்கணும். என்ன ஃபுட்டு? நார்மல் தானே கொடுக்கலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி மிக்சடு சீடு. மிக்சடு சீடுனால் என்னென்னு ஒரு வீடியோ என்ன சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுடுறேன். மிக்சடு சீடு போடலாம். அதே சமயம் இன்னொன்று வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கேட்டில் போன்லேயே இன்னொன்று வகை இருக்குது. அதாவது சுண்ணாம்பு கட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டு ஸ்லைஸு, அப்புறமேட்டு வந்து கேரட்டு துருவி போட்டது, இது வாரத்துக்கு ஒரு வாட்டி ப்ரோட்டீன் ஃபுட்டாக நம்ம வந்து பறவைங்களுக்கு கொடுக்கும் போது இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆக்டிவான டைமில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா, வாட்டரில் விமரால்னு ஒரு மெடிசன் இருக்கும். ஆல்ரெடி சொல்லக்கூடியது வந்து இது வந்து ப்ரொமோஷனும் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஓகேங்களா. இந்த மெடிசன் வந்து நான் யூஸ் பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ பெனிஃபிட்டு. ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்குலாம் நான் இன்னும் வளரல, ஓகேங்களா. அது பெய்டு ப்ரொமோஷன் எந்த ப்ரொமோஷனும் நான் பண்ணலை, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விமரால் வந்து 1 லிட்டரு தண்ணிக்கு 5 சொட்டு இல்லை 6 சொட்டு நீங்கள் போட்டால் போதும். அதே சமயம் பானையில் வந்து சிக்கு இருக்கும் போது நீங்கள் வந்து விமரால் யூஸ் பண்ணக்கூடாது. அது எதனால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, அடுத்த கிளட்ஜுக்கு அது வந்து ரெடி ஆகிடும் இப்போ பேரண்ட்டு, ஓகேங்களா. 2 பானை இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே வந்து அடுத்த எக்கு விட்டுரும். நீங்கள் அடுத்த விமரால் சரி விமரால் ஊற்றுவோன்னு சொல்லிட்டு ஊற்றுனீங்கன்னா அடுத்த எக்கு கிளச்சுக்கு வந்து பேரண்ட் வந்து ரெடி ஆகிடும். அப்போ இந்த சிக்கை வந்து காப்பாற்ற முடியாது, இறந்து போயிடும், ஓகேங்களா. இதை இது பண்ணிக்கோங்க, கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்போனா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இப்போது சிக்கு பொரிக்குதுன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து அது வளர்ந்து வரத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் வரும், ஓகேங்களா. ஒரு மாதம் ஆனதுக்கு பிறகு ஒரு மாதம் கேப் விடணும், இன்னொரு மாதத்தில் அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி தான் லவ் பேர்டை வந்து ப்ரீட் பண்ணணும். காலனி ப்ரீட்னா பிரச்சனை இல்லை, அது பானைக்கு அது அது செட் ஆகிடும். மாதம் அது பாட்டிலே எக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். காலனி ப்ரீடை பொறுத்தளவில் சிக்கும் காப்பாற்றிடும். சிக்கு கொஞ்சம் இப்போது 4 சிக்கு வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்க, 4 சிக்கு வந்து எக்ஸிட் ஆகிட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு சிக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அடுத்த கிளச்சுக்கு அது முட்டை வச்சிடும். இந்த சிக்கையும் வந்து அது பார்த்துக்கிட்டே இருக்கும், காப்பாற்றிடும். அந்த எக்கையும் எக்கு வச்சுட்டே இருக்கும். இது பறந்து போனதுக்கப்புறம் இது சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது சிக்கு பொரிக்கும் போது கரெக்டாக வந்து காலனி ப்ரீடை பொறுத்தளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இது நான் உங்களுக்கு ஐடியா சொல்லிட்டேன் எப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வாரத்தில் எப்படி சிக்கு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டேன். இப்போது அது மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் வீடியோ. நான் வந்து ப்ளேலிஸ்ட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. மேல் ஃபீமேல் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். மொத்தம் 6-7 ஸ்டெப்பு கிட்டத்தட்ட சொல்லியிருக்கேன். மறக்காமல் அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. இப்போது ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் என்ன கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பானை இருக்குல்ல, அந்த பானையில் வந்து உள்ளார வந்து நோட்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பவுடரை நீங்கள் போடணும். எதுக்காக நான் சொல்லிடுறேன், சிக்கு பொரிச்சோடனே அந்த ரத்த வாடைக்கு பேனு, அப்புறம் பல்லி, அப்புறம் கரப்பாம்பூச்சி, அப்புறமேட்டு இது நம்ம எறும்பு, ஓகேங்களா, இவங்கெல்லாம் வந்து விசிட் பண்ணுவாங்க.
விசிட் பண்ணும்போது அந்த ரத்த வாடைக்கு வந்து பேனை வந்து நோட்டெக்ஸ்னு அந்த பவுட்ரு வந்து காப்பாற்றிடும். எறும்பு பவுட்ரு சுற்றி அந்த பானையை சுற்றி போடணும். உள்ளார சும்மா அப்படியே சாக்கு வச்சு தேய்ச்சா மட்டும் போதும். இது ரெண்டு முடிஞ்சிச்சா. பவுட்ரு போட்டுறக்கூடாது, எறும்பு பவுட்ரு சாக்கு வச்சு தான் நீங்கள் போடணும். பவுட்ரு போட்டால் பேர்டுக்கு வந்து ஸ்மெல் எஃபெக்ட் ஆகிடும், அதுக்கு தனி டிசீஸ் வந்துடும். மூக்கு வந்து ஒரு மாதிரி வீங்கி போன மாதிரி அதுக்கு வந்து புழு வச்சிடும் மூக்கில், அது ஒரு தனி டிசீஸாக வந்துடும். இது வந்து உள்ளார வச்சுட்டிங்க, வச்சுட்டு இதெல்லாம் முடிஞ்சிடும். இதிலேருந்து நீங்கள் வந்து சிக்கை காப்பாற்றிடலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, சிக்கு பொரிச்சோடனே அடுத்த கிளச்சுக்கு நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பானையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. என்னோடய பானையை பார்த்தாவே தெரியும், ஓகேங்களா? கீழே எதுவுமே இருக்காது. ஏன்னா அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக மணல் இருக்கும். ஒரு சில பானையில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும், அதோட டாய்லெட்டே அது உட்காந்துருக்கும். 4 சிக்கு 5 சிக்கு இருந்ததுன்னா அதை வந்து நான் கிளியர் பண்ணி விட்ருவேன். டக்குன்னு உடனே கிளியர் பண்ணி விட்டு அதை ஃபுல்லாக இது பண்ணி விட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து எப்படி போட்டோன்னா அதே மாதிரி கிளச்சு எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் லவ் பேர்டை பொறுத்தளவில் ஸ்டாட்டிக்ஸு. இந்த ஸ்டாட்டிக்ஸை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல பிஸ்னஸ் மேனாக ஆயிடலாம். இப்போதைக்கு லவ் பேர்ட்ஸ் வந்து டாப்பில் இருக்குது இப்போதைக்கு மார்க்கெட்டில், இந்தியா மார்க்கெட்டில், ஓகேங்களா? ப்ரீடிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது லவ் பேர்டை பொறுத்தளவில். என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதுக்கு என்ன எப்படிலாம் க்யூர் பண்ணலாம், அதை பற்றின தனி வீடியோவாக ஒன்று மேக் பண்ணிகிட்ருக்கேன், பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வெளியில் வைக்க போகிறீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஜை சுற்றி மீன் வலை போட்டுங்க. அந்த மீன் வலைனால என்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா, பாம்பு ஏதாவது வந்ததுன்னா டக்குன்னு அந்த மீன் வலையில் மாட்டிக்கும். அடுத்த நாள் நீ காலைல வந்து அடிச்சிடலாம், இல்லை எங்கேயாவது பிடிச்சிட்டு கொண்டு போய் விட்டுடலாம், ஓகேங்களா? அதே சமயம் வந்து கேஜை பொறுத்தளவில் இன்டோரில் வைக்கிறதுனாலும் பிரச்சனை தான், அவுட்டோரில் வைக்கிறதுனாலும் பிரச்சனை தான். இன்டோரில் வச்சா நல்லா க்ரோத் இருக்காது, இன்டோரில் வந்து கொஞ்சம் தான் க்ரோத் இருக்கும். அதே அவுட்டோரில் வச்சிங்கன்னா ஆக்சிஜனை நல்லா சுவாசிச்சு, அதாவது கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சு அது வந்து நல்லா இயற்கையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் அவுட்டோரில் வைக்கிற மாதிரி இருந்தால். அவுட்டோரில் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மீன் வலை போடுங்க. இன்டோரில் வைக்கிறதுனா தேவையில்லை. பூனை இருக்கக்கூடாது. பூனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிங்க. பூனை வந்து உள்ளே வரக்கூடாது, அது பார்த்துங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுருங்க நண்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Thanks for வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். இன்னும் 200 மெம்பர்ஸ் தான் நமக்கு தேவை 1K அடிக்க. 1K அடித்தா நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Thanks for வாட்சிங் கைஸ். Thank you.